அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராகன்ற மாதிரியான அறிக்கையெல்லாம் விடுறீங்க, அதற்கான காரணம் என்ன?
அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது தவறில்லை. மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விரைவாக துணை முதலமைச்சர் பதவி தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஆனால் அந்த வெற்றியினுடைய அந்த வாசம் தீர்வதற்கு முன்பு 3 ஆண்டுகளை கூட நம்மளால முழுசா நடத்த முடியலங்கிற ஒரு பெரிய அவப்பெயர் வந்து ஆட்சி சம்பாதிச்சிருச்சு. நம்ம தேர்தலில் வெற்றி பெற்றோம், ஆனால் ஆட்சியில தோல்வி அடைஞ்சிட்டோம்.
மிக லாபமாக கோர்த்து விடுகிறீர்கள், அது ஏற்புடையதல்ல. காரணம், ஒரு சில கருப்பாடுகள் அதிகாரிகளை சொல்லுகிறேன். அந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய RSS சித்தாந்த ஊறி இருக்கக்கூடிய அந்த வெறி பிடித்த அவர்களால் தான் இந்த அரசுக்கு இந்த அவப்பெயர் ஏற்பட்டு இருக்கிறது.
RSS சித்தாந்தத்தில் ஊறியவர்களுக்கு எதுக்கு ஸ்டாலின் பதவி கொடுக்குறாரு? அப்பவே ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா இதை நிகழாம தடுத்திருக்கலாம்.
அதுதான் தவறுதான், நான் கேட்கிறேன், தவறுதான்.
அப்பவே
அரசு அதிகாரி ஐயா, அரசு அதிகாரிகள் அவருடைய கொட்டத்தை அடக்காது விட்டது தவறுதான். சட்ட ஒழுங்கை பத்தி அதிமுக பேசுவது தகுதி இருக்கிறதா? குருவி சுடுவது போன்ற மாணவ செல்வங்களை சேர்த்து வயதான சேர்த்து தூத்துக்குடியில கொன்று குவித்தார்களே.
அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய அறிக்கை வந்துச்சு இல்லையா, என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? 3 வருடங்கள் ஆயிருச்சு, நடவடிக்கை என்ன எடுத்துருக்கீங்க?
விரைவாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னா தலைவனுங்கிறேன். எடுப்பார்கள், விரைவில் எடுப்பார்கள்.
நடவடிக்கை எடுக்கல.
நீங்க என்ன நேரடியா ஒண்ணு கமலாலய வாசல்ல இருந்து வந்த மாதிரி கேள்வி எழுப்புறீங்க, இல்ல அதிமுக வந்த மாதிரி கேள்வி எழுப்புங்க, நெறியாளரை கேள்வி எழுப்புங்க.
இல்ல சார், அறிவாலய வாசல் இருந்து வந்தவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்ல.
இல்ல
என்கவுண்டருங்கிற பேர்ல ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை மூடி மறைக்க பாக்குறீங்கன்ற குற்றச்சாட்டு
வாங்க கை கொடுங்க, நம்ம ரெண்டு பேரும் போவோம் நீதிமன்றத்துக்கு, வாங்க போலாம், நிகழ்ச்சி முடிச்சலாம், வாங்க போலாம். இதெல்லாம் உங்களுடைய இதுக்கு முன்னாடி எழுதிக்குது வச்சிருக்கிறீங்களா? மனப்பாடம் ஒப்பிக்கிறீங்க?
எழுதியெல்லாம் வைக்கிறது கிடையாது, இது உண்மைதான். மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க.
உங்க குணமே அதுதான்.
ஆனா திமுகவுடைய ஆட்சியுடைய குறைகளை இதை வச்சு மறைக்க முடியும்னு நினைக்கலாம். விக்கிரவாண்டி தேர்தல் நமக்கு வந்து பெரிய வெற்றி கிடைச்சிருக்கலாம்.
இல்ல அது வெற்றி இல்லை உங்களுக்கு. அப்புறம் அடுத்தது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரர்கள் ரூபாய் 250 கோடி அங்கே இடைத்தேர்தலை செலவு செய்து உண்மையடி சொன்னால், இவர் பார்த்தது உண்மையடி சொன்னால் நீதிமன்றத்தை நாட வேண்டியது தானே.
இல்ல, ஆனா ஒரு வார்த்தை கூட நாங்க பணமே கொடுக்கலங்க, நாங்க மக்களிடம் நேர்மையாக நடந்தோம் அப்படின்னு
அதை தாங்க நானும் சொல்றேன். அட அதை தாங்க சொல்றேன், நாங்க பணத்தை ஏன் இவர் 2 நாளைக்கு முன்னாடி இருங்க சார், 2 நாளைக்கு முன்னாடி 2 ஆண்களுக்கு முன்னாடி ஒரு பெண் படுத்திருக்காரு சொன்னாரு, அதுக்கு பேர் என்ன சார்?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சைதை சாதிக் பேசினதுக்கு எத்தனை வருஷம் அவர் சிறையில இருந்தார்?
ஐயா இருங்க,
நன்னிலம் நடராஜனும் தீப்பொறி ஆறுமுகமும் இப்போ இருக்கக்கூடிய சூர்யா வெற்றி அப்பா வெற்றி என்ன பண்ணாங்க?
அதான் சார், அதான் அப்போது
ஆபாச பேச்சுக்களை தொழில்முறை பேச்சுக்களாக உருவாக்குனது நாம, இந்தியாவுக்கே பாடம் எடுத்து ஆபாச பேச்சுக்களை பேசின நாம, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி தலையில வருவது மாதவிடா ரத்தம்னு பேசினாரா இல்லையா?
அதான் சார் நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க சார். ஐயா இருங்க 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 இருங்க, ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்வி கேட்டு இருக்கிறீங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள் சொல்றேன் சார்.
2 நாளைக்கு முன்னாடி பேசினது பேசுறீங்க இல்லையா? ஒரு சகாப்தம் படைத்த கருணாநிதி அவர்கள் என்ன பேசினாரு?
இருங்க சார், இருங்க சார்.
ஜெயலலிதா அவர்களை மிக கொச்சையாக விமர்சனம் பண்றதுக்காக
நீங்க என்ன பிக் பாஸ்ல ஏதோ கேமரா வச்சு பார்த்தா மாதிரி ஆமாங்க சார் ஆமாங்க சார்னு ரொம்ப வேகமா சொல்றீங்களே, என்னதான் உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைனா கூட இந்த நிகழ்ச்சி இப்படியா சார் இவ்வளோ கேள்வி முன் வைப்பீங்க? இந்த அரசு மேல உங்களுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் அவ்வளோ வன்மம்?
இல்ல, உண்மையை கேட்டா உடனே வன்மம் இல்லை சார்,
எப்படி சார் உண்மை? மனசாட்சியில் அவன் பேசுறீங்க, ஆளு பார்த்தா ஏதோ காலேஜ் பையன் போல இருக்கிறீங்க, என்னம்மா நீங்க படம் மாத்தி பேசுறீங்க?
நேயர்களுக்கு தெரியும் சார். நீங்க கூட தான் காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கீங்க, ஆனா பொய்யா சொல்றீங்க இல்லையா சார்? மக்களுக்கு தெரியும், நேயர்களுக்கு தெரியும்.
பார்க்கட்டும், மக்கள்கிட்ட சொல்லிட்டோம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு திமுக ஆதரவாளராக அறியப்படுறீங்க. நீங்கள் ஒரு தனியாக ஒரு கட்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பேசுகிறீங்க. பட் இருந்தாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு மதிப்பு அல்லது முக்கியத்துவம் திமுக கிடைக்கலையா?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அங்கே பதவி கொடுப்பார்கள், அந்த பொருளாதாரத்தை கொடுப்பார்கள், அதுக்கான அங்கீகாரம் கொடுப்பார்கள். அந்த நோக்கத்திற்கான அந்த கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே தொடர்ச்சியாக பயணித்து வருகிறேன். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள், ஐயா கலைஞருடைய வழிபாடு, அதற்கு பிறகு இப்போது இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் தளபதி அவருடைய கொள்கை நிலைப்பாடு, அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இளைஞர்கள் மத்தியில் பேசக்கூடிய அந்த உண்மை நிலவரங்கள், இதையெல்லாம் கூர்ந்து கவனித்து தொடர்ந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறேன். சீட்டுகளை கிடைக்கவில்லையா அல்லது வாரியத்தில் தலைவர் பதவி கிடைக்கவில்லையா என்று பல உறவுமுறைகள் உங்களுக்கு போன்று கேட்கிறார்கள். நான் அந்த நோக்கத்திற்காக வரவில்லை. ஆனால் என்னுடைய உழைப்பை பார்த்து அவர்களை அங்கீகாரம் கொடுத்தால் ஏற்க தயாராக இருக்கிறேன். அதற்காக நான் இப்போ அங்கே அங்கீகாரத்திற்காக தான் சென்று அரசியலுக்காக அங்கே கொடி பிடித்தேன் என்று சொன்னால் ஏற்புடையதல்ல.
இல்லை, போன சில நாட்களுக்கு முன்னாடி வந்து உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆகணுன்ற மாதிரியான அறிக்கையெல்லாம் விடுறீங்க. அதற்கான காரணம் என்ன?
இந்தியா முழுவதும் இளைஞர்களின் முகமாக திரு ராகுல் காந்திஜி அவர்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே பிரகாசமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்திலே ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி அவரும் சிறிய வயது தான். பீகாரில் சென்றாலும் இது போன்று தொடர்ந்து பல மாநிலங்கள் அந்த நாட்டினுடைய மக்கள், அந்த மாநிலத்தினுடைய மக்கள் இளைஞர்களை எதிர்பார்க்கிறார்கள். அப்போது தமிழகத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர்களின் முகமாக இருப்பது யாரும் மறுக்க முடியாது. ஒரு கேலி கிண்டலமாக அல்லது சமூக வலைத்தளம் மூலமாக அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வேண்டுமானால் அவர் மீது சேட்டு வாரி பூசலாம். ஆனால் நிதர்சனமான உண்மை எதுவென்று சொன்னால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே தமிழ்நாட்டுடைய இளைஞர்களை முகமாக பார்க்கிறார்கள். ஆக அதை வைத்து இந்த சரியான நேரத்தில், அதாவது 2019, 2021, அதற்கு பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தல், அதற்கு பிறகு நடந்த இப்போது நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல், அப்போது அத்துணை தேர்தல்களை இவருடைய சூறாவளி தேர்தல் பிரச்சாரம், இவர் செல்லும் இடமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் அதை விட்டு விடலாம். பாமர மக்கள் நடுநிலை வாக்காளர்கள் கூட இவருடைய பேச்சு கேட்பதற்காக வீதியிலே நின்ற காட்சியெல்லாம் பார்த்தோம். அதை வைத்து மாபெரும் வெற்றிக்கனி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக கொடுக்க வேண்டும் என்பதில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அதை மக்கள் ஏற்கிறார்கள், ரசிக்கிறார்கள், வரவேற்பு செய்கிறார்கள். அதை வைத்து தான் சொல்லுகிறோம், அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது தவறில்லை. மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விரைவாக துணை முதலமைச்சர் பதவி தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்பதில் எங்களுடைய கோரிக்கை. அது ஏதும் தவறாக எங்களுக்கு தெரியவில்லை.
இப்போ 2019 அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணார், வெற்றி பெற்றீங்க. இப்போ 2024 பெரும் வெற்றி பெற்றிருக்கீங்க. அதற்காக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு கேட்குறீங்க. ஆனால் அந்த வெற்றியினுடைய அந்த வாசம் தீர்வதற்கு முன்பு நாம வந்து கலாச்சார மரணங்களை பார்த்துட்டோம், ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை பார்த்துட்டோம், சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைஞ்சிருச்சு, 3 ஆண்டுகளை கூட நம்மளால முழுசா நடத்த முடியலங்கிற ஒரு பெரிய அவப்பெயர் வந்து ஆட்சி சம்பாதிச்சிருச்சு. அப்போ நம்ம தேர்தலில் வெற்றி பெற்றோம், ஆனா ஆட்சியில தோல்வி அடைஞ்சிட்டோம். அப்படிங்கிறப்போ தோல்வி அடைந்த ஆட்சிக்கு எதுக்கு இன்னொருத்தர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை இல்லை, அதாவது தேர்தலில் வெற்றி பெற்றோம், ஆட்சியில் தோல்வி பெற்றிருக்கிறோம் என்று அந்த வார்த்தையிலே நீங்கள் மிக லாபமாக கோர்த்து விடுகிறீர்கள். அது ஏற்புடையதல்ல. காரணம், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் வாக்களிக்க வேண்டும். அப்போது மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு இந்த மக்களுக்கான அரசாக இருக்க வேண்டும். அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இந்த மக்களுக்கான அரசாக இருப்பதினால் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மக்கள் ஏற்றுக்கொண்டதன் காரணமாக தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமைக்கு வாக்களிக்கிறார். அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமைக்கு மக்கள் வாக்களித்தனால் இந்த அரசு நல்ல ஆட்சியாக, நல்ல அரசு நம்ம செயல்படும் காரணமாக ஏற்றுக்கொள்ள நாம் முன்வர வேண்டுமா வேண்டாமா?
இதுல உங்களுக்கு வெற்றி வந்து கிடைத்ததற்கு காரணம் நீங்க வலிமையா இருந்ததுனால இல்லை, உங்க அளவுக்கு வலிமையாக உங்களுடைய எதிரி இல்லைங்கிறது தான். இப்போ அதிமுகவுக்கு ஒரு பெரிய கூட்டணி பலம் இல்லை, பாஜகவோட ஒரு கூட்டணி வச்சதுனால ஏற்பட்ட பெரிய பழிச்சொல், மத்தியில பாஜகவுடைய ஆட்சி அதன் மீதான பழிச்சொல் அப்படியே அதிமுக மேல விழுது. அப்ப அதையெல்லாம் சம்பாதித்து அதன் அடிப்படையில் வாக்குகளை வாங்கி நம்ம வெற்றி பெறுறோம்.
அதாவது தோழர்,
நாம வந்து சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கலையே, பாஜக திரும்ப திரும்ப விமர்சிச்சு வாக்கு கேட்கிறோம்.
இல்லை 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 இல்லை, அதாவது தோல்விக்கு நீங்கள் 1000 காரணம் சொல்லலாம், நான் அதற்காக தான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லி. வெற்றிக்கு என்னால் முதல் காரணமாக சொல்ல முடியும், இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டதன் காரணமாகத்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார். அப்போது இந்த அரசு நன்மையாக தானே செய்கிறது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை
60 பேர் வந்து செத்து போனது நன்மையான்ற கேள்வியை கேட்பாங்க இல்லையா?
இல்லை சார். அதாவது நான் ஏற்கனவே பல முறை பேட்டி கொடுத்திருக்கிறேன். அதாவது அரசு அதிகாரிகள் நம்புகிறது, ஒரு பணிகளை முடுக்கி விடுகிறது. ஆனால் வேலியே பயிரை மேயக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசில் அங்கம் இருக்கக்கூடிய ஒரு சில கருப்பாடுகள் அதிகாரிகளை சொல்லுகிறேன். அந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய RSS சித்தாந்த ஊறி இருக்கக்கூடிய அந்த வெறி பிடித்த அவர்களால் தான் இந்த அரசுக்கு இந்த அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது.
RSS சித்தாந்தத்தில் ஊறியவர்களுக்கு எதுக்கு ஸ்டாலின் பதவி கொடுக்குறாரு?
அரசு அதிகாரிகளை சொல்லுகிறார். அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியராகட்டும், அங்கே கிராம நிர்வாக அதிகாரியாகட்டும், அவருடைய மெத்தன போக்கின் காரணமாகத்தான் இந்த அரசுக்கு அவைப்பேர் திட்டமிட்டு இந்திய அளவிலே இந்த அரசு முன்னேறி கொண்டிருப்பதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த விசசாராய பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இப்ப நீங்க சொல்ற VAO மற்றும் போலீஸ் அதிகாரிகள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா முதலமைச்சருக்கும் சேர்த்து இருக்கு, துறை சார்ந்த அமைச்சருக்கு இருக்கு.
நிச்சயமாக இருக்கிறது.
துறை சார்ந்த அமைச்சராகவும் முதலமைச்சர் தான் இருக்கிறாரு. அப்ப முழு கேள்விகளும் அவர் நோக்கி தான் வரும். ஏற்கனவே முதலமைச்சராலே சரியா செயல்பட முடியலங்கிறப்போ துணை முதலமைச்சர் இன்னொரு பதவி தேவையா?
இல்லை இல்லை, அதாவது நீங்களாக முதலமைச்சர் சரியாக செயல்படவில்லை என்று உங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம் இது எப்படி ஏற்படுகிறதா?
குவைத்தில் தீ விபத்துல மக்கள் இறந்து போனாங்க. அவங்களுக்கு நம்ம எவ்வளவு நிதி கொடுக்குறோம் அப்படின்னா துயர் துடைப்பு நிதி, அந்த நஷ்டஈடு எவ்வளோ கொடுக்குறோம்னா 5 லட்சம் கொடுக்குறோம். இப்போ வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த மாதத்தில் 2 முறை 3 முறை வந்து பட்டாசு ஆலையில விபத்து நடைபெறுது, அதில் 2-3 பேர் இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறோம்? 3 லட்சம் ரூபாய் வந்து நஷ்டஈடு கொடுக்குறோம்.
ஐயா
ஆனால் உண்மையாகவே போதைக்காக குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு, உழைக்க போனவங்களுக்கு 3 லட்சம், ஊதாரித்தனமாக குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு எவ்வளோன்னு நீங்களே சொல்றீங்க.
ஐயா, ஒரு விஷயம் நல்லா கேட்கணும்.
இது இந்த ஒப்பீடு சரியா?
இல்லைங்க, ஒப்பிடு இல்லை சார்.
அதே சட்டமன்றத்துல குவைத் தீவிரத்துல இறந்து போனா உழைக்க போனவர்கள் இறந்து போனவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றுறீங்க.
ஐயா பாருங்க சார்,
அதே நேரத்தில் கள்ளச்சாராயத்தால குடிச்சவங்களுக்கு இரங்கல் தீர்மானம், ரெண்டு பேரும் ஒண்ணா?
ஐயா இருங்க இருங்க.
இல்ல இல்ல, இதுல என்ன கேள்வினா, சட்டமன்றத்துல நீங்க அந்த நஷ்டீடை கொடுப்பதற்கான காரணம் என்னன்னா, உங்க மேல வந்த பழிச்சொல்ல தொடக்கணும், அதுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க.
இதுவெல்லாம் எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு. இப்போது பட்டாசு ஆலையிலே வெடி விபத்திலே இறந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு வெறும் 5 லட்சம் கொடுக்கல தகுமா என்று கேட்கிறேன். நான் கேட்கிறேன், அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று எங்களுக்கு எண்ணம் இல்லை. உங்களுக்கு இன்னும் கூடுதலாக நிதி கொடுக்க வேண்டும், அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம். வரேன் வரேன் ஐயா, வரேன் ஐயா, வரேன் வரேன் ஐயா, சரியா?
கள்ளச்சாராயத்துல இறந்தவங்களுக்கு கொடுத்து அதை என்கரேஜ் பண்றீங்களான்னு கேக்குறாங்க.
அதே போன்று அங்கே அரசு ஆலையில் இன்சூரன்ஸ் இருக்கும், காப்பீட்டு திட்டம் இருக்கும். அவர்கள் ஒரு தொகை கொடுப்பதின் காரணமாக நீங்கள் சொல்லக்கூடிய ஏறக்குறைய அந்த 10 லட்சம் அந்த குடும்பத்துக்கு கிடைத்துவிடும். அதுவும் தவிர்க்கப்படக்கூடிய மரணம் தான், இதுவும் தவிர்க்கப்படக்கூடிய மரணம் தான். ஆகவே அரசு அனைவரும் ஒரு கண் பார்வையில் தான் பார்க்கும் ஒழிய இரண்டு கண்களிலே இரண்டு விதமாக பார்க்காது.
இப்போ மரக்காணத்துல வந்து இதே மாதிரியான ஒரு மரணம் நடந்துச்சு போன முறை. அப்பவே ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா இதை நிகழாம தடுத்திருக்கலாம்.
அதுதான் தவறுதான், நான் கேட்கிறேன், தவறுதான்.
அப்பவே
அரசு அதிகாரி ஐயா, அரசு அதிகாரிகள் அவருடைய கொட்டத்தை அடக்காது விட்டது தவறுதான், ஒப்புக்கொள்றேன்.
சட்டமன்றத்துல நாம தான் சட்டம் கொண்டு வரோம். என்ன சட்டம் கொண்டு வரோம்? இத்தனை ஆண்டுகள் தண்டனை, இவ்வளவு ரூபாய் அபராதம் அப்படின்னு. இதை போன முறை இறந்த போய் கொண்டு வந்திருக்கலாமே. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில இந்த மாதிரியான மரங்கள் இருந்துச்சாங்கிறது ஒரு கேள்வி. அவர் இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்தாராங்கிறது கேள்வி. 10 லட்சம் கொடுத்தாராங்கிறது கேள்வி.
சட்டம் ஒழுங்கு என்ன நீங்க போற போக்கில் உங்களுக்கு பதில் ஒரு நியாயமான பதில் இல்லையா சார்? நியாயம் பார்க்கக்கூடிய பதில்
இல்ல இல்ல, உங்களுடைய பதில் நியாயமானதான் நான் கேட்கிறேன். நாம எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில
சட்ட ஒழுங்கை பத்தி அதிமுக பேசுவது தகுதி இருக்கிறதா? குருவி சுடுவது போன்ற மாணவ செல்வங்களை சேர்த்து வயதான சேர்த்து தூத்துக்குடியில கொன்று குவித்தார்களே, எவனோ ஒரு தனி மனிதனுடைய வாழ்வாதாரம் பெருக்க வேண்டாம், தனி மனிதனுடைய தொழிற்சாலைக்காக வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா? தொலைக்காட்சியை பார்த்தா தெரிந்து கொண்டு இது கேவலமா இல்லையா? 10க்கும் மேற்பட்ட சுட்டி வீழ்த்திய அந்த நபர்களை பார்த்து ஏன் உங்கள் ஆட்சியில் நடக்கிறது என்று சொன்னால் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டேன்.
அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய அறிக்கை வந்துச்சு இல்லையா, என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? எத்தனை அதிகாரிகள் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்காங்க
நடவடிக்கை விரைவாக எடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்ப பதில் சொல்லுகிறேன். அதற்காக அதிமுக கட்சியிலே அங்க அவர்கள் தூய்மை ஆட்சி நடத்தல என்று சொன்ன யாரை ஏமாற்றுவதற்கு?
சார்? இல்ல இல்ல, 2018 அந்த படுகொலை நடந்தது. அதற்கு பிறகு அருணா ஜெகதீசனுடைய ஆணைய அறிக்கை வந்துருச்சு. 3 வருடங்கள் ஆயிருச்சு. என்ன பண்ணீங்க?
சார் விரைவாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்ன தலைவனுங்கிறேன் எடுப்பார்கள், விரைவில் எடுப்பார்கள்.
நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? நடவடிக்கை எடுக்கல.
இதற்கு நான் பதில் சொல்றேன்.
அந்த ஆட்சியுடைய குறைகளை நிவர்த்தி செய்யறோம். இல்ல சார்,
ஆனால் அதை வெடித்து இருங்க சார். நீங்க என்ன நேரடியா ஒண்ணு கமலாலய வாசல்ல இருந்து வந்த மாதிரி கேள்வி எழுப்புறீங்க, இல்ல அதிமுக வந்த மாதிரி கேள்வி, ஒரு நெறியாளரை கேள்வி எழுப்புங்க.
இல்ல சார், அறிவாலய வாசல்ல இருந்து வந்தவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, நடுவில் கேட்கிறேன்.
இல்லையே, நடுவிலே கேளுங்க. யாருடைய வாசல்ல வந்து கேள்வி இங்க எழுப்ப தேவையே இல்லை, நடுவிலே கேளுங்க.
கரெக்ட். அதான் என்ன கேட்கிறோம்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்சிகளுடைய குறைகளை நிவர்த்தி செய்யணும் தான் நம்ம வந்தோம்.
இப்ப ஒத்துக்கிறீங்க ஏற்கனவே இருந்த ஆட்சியில குறையின்னு காரணம் அந்த மக்கள் இந்த திமுக ஆட்சியை தேர்ந்தெடுத்த ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஆனா 3 நம்ம எதுவுமே பண்ணல. எஸ், கரெக்ட். ஆனா நம்ம எதுவும் சரி செய்யல, அது காட்சி அப்படியே தான் இருக்கு.
என்ன சரி செய்யல?
ஜெயராஜ் பெனிக்ஸ்னு 2 பேர் கொல்லப்பட்டாங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுமா சரி செஞ்சிருக்கணும்? நான் சொல்லவா?
இல்ல சார், எப்படி சரி செஞ்சீங்க?
நான் சொல்றேன், நீங்க பகல்ல ரொம்ப ரொம்ப மெனக்கடிக்கிறீங்க.
நான் சரி செஞ்சீங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
நானே சொல்லிடுறேன் உங்க பதில.
சொல்லுங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுமா இருந்திருக்கணும்? உங்களுக்கு மட்டும் எதிர்கட்சிகளுக்கு திரும்பவும் இடமெல்லாம் 10 இல்லை ஒரு 50 பேர் சுட்டி வீழ்த்திருக்க வேண்டும். திரும்ப இடமெல்லாம் மரண ஓலத்தில் அந்த குரல்களை கேட்டிருக்க வேண்டும். சவக்கிடங்கள் சவங்களை அடுக்கி இருக்க வேண்டும். அதுவெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில நடக்கவில்லை. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதற்கு தமிழ்நாடு காவல்துறை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை, செவிசாய்க்கவில்லை.
கரெக்ட். நீ நீங்க சொல்றது
அவள் தனது பணியை தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக தனது பணியை செய்கிறார்கள். நீங்கள் சொல்லுவது போன்ற அப்பாவி மக்களை தமிழ்நாடு காவல்துறை சுற்றி வீழ்த்தவில்லை.
இல்ல
உங்களுக்கு கண் உறுத்த தான் செய்யும்.
இல்ல சார், கடந்த காலத்துல அவங்க வந்து போலீஸ்காரங்க அராஜகம் பண்ணாங்கன்னு சொல்றோம். ஜெயராஜ் பெனிக்ஸ் 2 பேர் லாக்அப் டெத் ஆனாங்கன்னு சொல்றோம்.
ஆமா,
ஒவ்வொரு வருஷமும் லாக்அப் டெத் எவ்வளவுன்னு கணக்கு எடுத்துட்டு இருக்கோம். திமுகவுடைய ஆட்சியில் நடந்துகிட்டே இருக்கு.
எடுங்க எடுங்க எடுங்க. இல்ல உங்களோட அஜெண்டா அதுதானே, எடுங்க.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நம்மளால சிறைப்படுகொலைகள் நான் நிறுத்த முடியல, இப்போ நான் இல்லைன்னு சொல்லல, இருக்கு, ஆனா இது மாதிரி இல்லாம ஆக்கணுங்கிறாரு.
இந்த பிராணி இருக்கிறதா? அதாவது தனது ஆட்சியில அங்கொன்று இங்கொன்று நடக்கக்கூடிய தவறுகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியிலே தவறு இருக்கிறது, நடந்து இருக்கிறது என்று சொல்லி தலைவணங்கி மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டா அப்ப சரியா போயிடும்.
ஆனால் 10க்கும் மேற்பட்ட சுட்டி வைத்து விட்டு நான் தொலைக்காட்சியை பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய தலைவரா? தவறு நடந்து ஒப்புக்கொண்டு அந்த தவறு மீண்டும் நடக்காது என்று சொல்லக்கூடிய தளபதி அவர்கள் தலைவரா? நீங்க ஒப்பிட்டு பாருங்க.
இல்ல, நம்ம நடக்காதுன்னு சொல்றோம், ஆனா நடக்காமலா இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டே தானே இருக்கு. திரும்ப திரும்ப வந்து நம்ம லாக்அப் டெத்தை பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
ஐயா அங்க பாருங்க.
வேற ஒண்ணும் இல்ல சார். சார் கேளுங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை 11 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஒருத்தர் என்கவுண்டர் பண்றீங்க.
ம்
கேட்டா நாங்க வந்து ரவுடிகளை அடக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க.
ம்
ரவுடிகளை அடக்குவதற்கான நடவடிக்கை என்கவுண்டர் மட்டும்தானா? என்கவுண்டருங்கிற பேர்ல ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை மூடி மறைக்க பாக்குறீங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு.
வாங்க, கை கொடுங்க, நம்ம ரெண்டு பேரும் போவோம் நீதிமன்றத்துக்கு.
சரி,
வாங்க போலாம், நிகழ்ச்சி முடிச்சலாம், வாங்க போலாம். இந்த என்கவுண்டர்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாங்க, நானும் உங்களோட சேர்ந்து மனு கொடுக்குறேன். மனித உரிமை ஆணையத்துக்கு போவோம், உச்ச நீதிமன்றம் போகலாம், உயர் நீதிமன்றம் போகலாம். எதுக்கு நமக்கு நேரத்துக்கு வாங்க போவோமா? இல்ல இது தெரிஞ்சுதான் கேட்குறீங்க, அதே நீ அவசரப்படுற, தெரிஞ்சுதான் கேட்கு.
அதாவது ஒரு கைதி சட்டத்துறை அமைச்சர் ஆதரிக்கிறாரு, ஒரு கைதி தப்பிச்சு போனா ஓடி போய் பிடிக்க வேண்டியதுக்கு தானே போலீஸுக்கு ஃபிட்னஸ் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க.
அதாவது இங்க பாருங்க, காவல்துறை உங்களுக்கு திட்டமிட்டு அந்த என்கவுண்டர் நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறேன்னு சொன்னால் வாங்க போவோம், கேட்போம், வாங்க, நான் வரேன் உங்க பின்னாடி.
திட்டமிட்டது இல்லைங்கிறீங்களா?
எப்படி திட்டமிட்டு யார் பார்த்தது? அதிகாலையில் என்று சொல்லுகிறார்கள். காவல்துறை அவர்கள் தப்பித்து சென்றார்கள். அங்கே ஒரு பதுக்கி வைத்திருந்த கைத்துப்பாக்கி எடுத்து சுட முயற்சி செய்தார், தாக்க முயற்சி செய்தார். வேறு வழி இல்லாமல் நாங்கள் தற்காப்ப சுட்டோம் என்று சொல்லுகிறார். வழக்கு நிலுவையில் இருக்கட்டும், வாங்க இப்போ புகார் கொடுப்போம், உண்மையா இருந்தால் நடவடிக்கை எடுக்கட்டும். இவர்கள் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் அடித்த கொள்ளைகளை மறைப்பதற்காக மதிப்புக்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையை இவர்கள் வேறு விதமாக திசை திருப்புகிறார்கள்.
இல்லை, நம்ம ஆருத்ரா கோல்டு நிறுவனம் சம்மந்தப்பட்டதுங்கிறோம். ஆனா அதே நேரத்தில் சொல்றோம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரவுடி, செத்து போன ரவுடி தானே அப்படின்னு சொல்லிட்டு திமுக தொண்டர்கள் தான் சார் 3 நாளா சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்க சொல்லலையே சார். இங்க பாருங்க சார்,
சமூக வலைத்தளங்கள்ல கடந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுக்கு பின்பு முழுக்க முழுக்க திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க
சார் இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க. இதுவெல்லாம் அங்கே இப்போது 1 லட்சம் 2 லட்சம் வார் ரூமுக்குள்ள வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் எத்தனை பொய் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசல உங்களுக்கு தெரியாதா?
சார். திமுக ஐடி விங்கில் உள்ளவங்க பேசிட்டு இருக்காங்க சார்.
எனக்கு தெரிந்து மதிப்பிற்குரிய திரு நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் பேசியதை நான் பார்த்திருக்கிறேன். வேற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பேசியதை நான் இதுவரை பார்க்கவில்லை. நீங்கள் பார்த்ததாக சொன்னால் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தலாம், தவறு எதுவும் இல்லையே.
இல்ல அவங்க பேசவே இல்லைன்றீங்க.
இல்லை, இதெல்லாம் உங்களுடைய இதுக்கு முன்னாடி எழுதிக்குது வச்சிருக்கிறீங்களா? மனப்பாடம் ஒப்பிக்கிறீங்க?
எழுதியெல்லாம் வைக்கிறது கிடையாது, இது உண்மைதான். மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, மக்களே சொல்லுவாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் தெளிவா சொல்லுவாங்க, நீங்க தான் இதை அனுமதிச்சிட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
உங்க குணமே அதுதான்.
இப்ப நாம வந்து இந்த மாதிரி விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டே போகலாம். ஆனா திமுகவுடைய ஆட்சியுடைய குறைகளை இதை வச்சு மறைக்க முடியும்னு நினைக்கலாம். விக்கிரவாண்டி தேர்தல் நமக்கு வந்து பெரிய வெற்றி கிடைச்சிருக்கலாம்,
இல்லை, அது வெற்றி இல்லை உங்களுக்கு. அப்புறம் அடுத்தது
உங்களுடைய பார்வையில் வெற்றியாக இல்லாம இருக்கலாம். ஆனால் ஜனநாயகப்படி அது இப்போதைக்கு அரசியல் சட்டப்படி அது வெற்றி தான்.
சார், என்னுடைய பார்வை தான் ஜனநாயக பார்வை, உங்களுடைய பார்வை இல்லை.
சரி, ஓகே சார். உங்களுடைய ஜனநாயக பார்வையின்படி அந்த வரிசை விக்கிரவாண்டியுடைய வெற்றி வந்து வெற்றி தான். அது வந்து யாராலையும் மறுச்சிட முடியாது.
கள்ளக்குறிச்சி மரணத்தை வைத்து எத்தனை பேர் கொக்கரித்தீர்கள்? அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? உங்களை ஓலை நாடகங்களை மக்களை வரவேற்று செய்தார்களா? துருத்து துருத்து அடித்தார்கள். எந்த அரசு மீது நீங்க அக்கிரமங்களை அள்ளி வீசினீர்களோ, எந்த அரசு மீது நீங்க சேட்டுவாரி பூசினீர்களோ, எந்த முதலமைச்சர் மீது கரை படிந்திருக்கிறீர்கள் என்று பொய் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினீர்களோ, அந்த அரசுக்கு தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் அமோக வெற்றி பெற செய்திருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் அரசு.
நடந்தது இடைத்தேர்தல் தானே.
அப்புறம் வேற ஏதாவது சொல்ல போறீங்க
ரெண்டு ஆண்டுகளுக்கு தான் அந்த எம்எல்ஏவுடைய பதவி காலம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்படிப்பட்ட நிலையில நாம் எதுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கணும்?
சார்?
35 லட்சம் லிமிட்டு, நாம் ஏன் அதை தாண்டணும்?
நான் கேட்பது 300 கோடி என்று சொல்வீர்கள், 500 கோடி என்று சொல்வீர்கள்.
அன்புமணி 250 கோடின்றாரு, இல்லைன்னு மறுத்து பேச போறீங்களா?
அன்புமணி என்ன படிப்ப சுத்தமாக படிப்பே இல்லாத ஒரு மனிதரா?
Doctor sir.
Doctor தானே?
ஆமா.
இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரர்கள் ரூபாய் 250 கோடி அங்கே இடைத்தேர்தலை செலவு செய்து உண்மை என்று சொன்னால், இவர் பார்த்தது உண்மை என்று சொன்னால் நீதிமன்றத்தை நாட வேண்டியது தானே.
இல்லை, ஆனால் ஒரு வார்த்தை கூட நாங்கள் பணமே கொடுக்கலைங்க, நாங்கள் மக்கள்கிட்ட நேர்மையாக நடந்தோம் அப்படின்னு.
அதை தாங்க நானும் சொல்றேன். அட அதை தாங்க சொல்றேன், நாங்க பணத்தை கொடுத்து தொலைக்கலுங்க. காட்டுங்க என்னதான் பண்ணியிருக்கிறாங்க திமுக, என்னதான் பண்ணியிருக்கிறாங்க காட்டுங்க. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யாருக்கு தான் ஆதரவு செல்வ காட்டுங்க. நீங்க தான் ஊடகம் வச்சிருக்கீங்க, நான் வெறும் கையோட தானே வந்திருக்கிறேன். உங்க ஆதரவு கொட்டி இருக்குமே, எடுத்து காட்டுங்க சார், மக்கள் பார்க்கட்டுன்ற ஏன் மறுக்கிறீங்க?
இப்போ ஆராஸ் அவர்கள் வந்து மிக கொச்சையாக இழிவாக விமர்சனம் செய்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
இங்க பாருங்க, அரசியல் பேச்சுகளை வைத்துக்கொண்டு நாம் இப்போ ஆய்வுக்கு உட்பட்டால் இந்தியா முழுவதும் யாருமே அரசியல் கட்சி நடத்தவே முடியாது.
என்ன நடவடிக்கை எடுத்தோம்? திமுக உட்பட.
ஏன் இவர் 2 நாளைக்கு முன்னாடி இருங்க சார், 2 நாளைக்கு முன்னாடி 2 ஆண்களுக்கு முன்னாடி ஒரு பெண் படுத்திருக்காரு சொன்னார். அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சார்?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினதுக்கு நம்ம என்ன பண்ணோம்?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி
சைதை சாதிக் பேசினதுக்கு எத்தனை வருஷம் அவர் சிறையில் இருந்தார்?
ஐயா இருங்க,
நன்னிலம் நடராஜனும் தீப்பொறி ஆறுமுகமும் இப்போ இருக்கக்கூடிய சூர்யா வெற்றி அப்பா வெற்றி என்ன பண்ணாங்க?
அதான் சார், அதான் அப்போது
ஆபாச பேச்சுக்களை தொழில்முறை பேச்சுக்களாக உருவாக்குனது நாம, இந்தியாவுக்கே பாடம் எடுத்து ஆபாச பேச்சுக்களை பேசின நாம, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி தலையில வருவது மாதவிடா ரத்தம்னு பேசினாரா இல்லையா?
அதான் சார் நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க சார். ஐயா இருங்க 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 இருங்க, ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்வி கேட்டு இருக்கிறீங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள் சொல்றேன் சார்.
2 நாளுக்கு முன்னாடி பேசுனது பேசுறீங்க இல்லையா? ஒரு சகாப்தம் படைத்த கருணாநிதி அவர்கள் என்ன பேசினாரு?
இருங்க சார், இருங்க சார். உங்க வாயில என்ன வருது? திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லைன்னு சொல்றீங்க.
ஆமா,
அவனுக்கு தான் தப்பு தப்பா பேசுறாங்கன்னு சொல்றீங்க. நீங்க யோக்கியமானவர் தானே, அப்ப அந்த வார்த்தை நீங்க சார் பேசுறீங்க? அப்போது அவன் சரியில்லை என்று நீங்கள் களத்துக்கு வருகிறீர்கள். அதே தவிர நீங்கள் செய்துவிட்டு அவனை கேட்டுப்பார் இவனை கேட்டுப்பாரா, அப்புறம் அவனுக்கும் உனக்கு என்ன சார் வித்தியாசம்?
கரெக்ட். அவங்க இப்போ தொடங்கின கட்சி இப்போ பேசிக்கிட்டு வராங்க, அவங்களுக்கான விளக்கத்தை அவங்க கொடுக்குறாங்க.
சார் எப்ப கட்சி தொடங்கினாலும் தொடங்கல தூக்குல தொங்குனாலும் இந்த மக்களை பார்த்து பேசக்கூடிய பேச்சு நாகரிகமா இருக்கு. இதுதான் என்னுடைய குறைஞ்சபட்சம்.
கரெக்ட். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுடைய முன்னுதாரணமே இவங்க தான், இவங்க பேசுறத வச்சு தான் நாங்கள் பேசுறோம், இவங்க பேசுற சமூகத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு, அப்போ நாங்கள் பேசுறது அனுமதிக்கப்பட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல.
அப்ப உங்களுக்கு ஏன் சார் தனி கட்சி கழிச்சிட்டு அந்த கட்சியில போய் சேர வேண்டியது தானே?
ஆனால் அவங்களுக்கு கொள்கை வேற இருக்குல்ல, அதை அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. நான் படுத்து கிடந்தமே புதைச்சிருக்கேன்ற அர்த்தத்தில் நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாரு.
என்ன சொல்லிட்டாங்க?
அதற்கு மேலே வேணும்னா நீங்கள் அதற்கான வழக்குகளை அவர் எதிர்கொள்ள தயாராக இருப்பார். நீங்க பாருங்க.
இந்த காரணத்தை தான் நானும் சொல்றேன். இந்த அரசு மீது நீங்க தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மைத்தன்மை இருந்தால் வழக்கு தொடுங்க. இது மட்டும் உங்களுக்கு ரொம்ப சங்கடமா தெரியுது. நாங்க சொன்ன மட்டும் உங்களுக்கு எப்படி?
அப்போ ஆர்எஸ் அவர்கள் பேசினதுக்கு முதலமைச்சர் அவர்கள் கண்டிச்சது பொய். முதலமைச்சர் எந்த இடத்துல கண்டிக்கல.
சார் முதலமைச்சர் அவர்கள் யார் தவறு? இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பத்தி நீங்க பேசுறீங்க, அவர் பேசக்கூடிய பேச்சு தவறு. நான் சிறையில் அடிக்கல இந்த அரசு. உண்மையா சொல்லுங்க சார்.
ஆளுநர் அவர்களை பேசிட்டாருன்னா உடனே சிறையில் அடைக்கிறோம், மற்ற எந்த இடத்துலையும் பேசலையே.
என்ன இது? இது நீங்க நடவடிக்கை இல்ல, நடவடிக்கை எடுத்தாலும் சார், பேச்சாளர் என்பதை வைத்து பிழப்புக்காக பேசக்கூடிய பேச்சை அறிவுரை சொல்லி கட்சியில சேர்க்கிறாங்க.
சொல்லுங்க. இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. சைதை இதுல வர முடியாது. சைதை சாதிக் குஷ்பு
மீண்டும் தவறு பண்ண சிறையில் அடைத்து இருக்கிறாங்க. இது நடவடிக்கைலாம் எங்க மேல தவறு இருக்கும்.
மேடை யாருடையது? மேடை யாருடையது?
அதான் சார், நாங்க சொல்லி தருமா?
மேடை திமுகவுடைய மேடை. நம்ம இடம் கொடுத்தாதானே அவங்க பேச முடியும். நம்ம இடம் கொடுத்துட்டு இருக்கோம்.
நாங்க சொல்லி தருமா?
ஆமா சார், வேற என்னது இது? ஜெயலலிதா அவர்களை மிக கொச்சையாக விமர்சனம் பண்றதுக்காக
நீங்க என்ன பிக் பாஸ்ல ஏதோ கேமரா வச்சு பார்த்தா மாதிரி ஆமாங்க சார் ஆமாங்க சார்னு ரொம்ப வேகமா சொல்றீங்களே. என்னதான் உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைனா கூட இந்த நிகழ்ச்சி இப்படியா சார் இவ்வளோ கேள்வி முன் வைப்பீங்க? இந்த அரசு மேல உங்களுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் அவ்வளோ வன்மம்?
இல்ல, உண்மையை கேட்டா உடனே வன்மம் இல்லை சார்.
எப்படி சார் உண்மை? இந்த ஆட்சினால தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை.
இல்லை, வெற்றி கொண்டானவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு வெளியே பேசினாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை நாங்கள் கேட்டா தப்பாயிடும்.
பாருங்க சார், இப்போது இருக்கக்கூடிய இந்த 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 நிகழ்காலத்தில்
இன்னைக்கு நீங்க சொல்ற அநாகரிகத்தை மற்றவங்க கடைபிடிக்கிறாங்க. ஆனா நீங்க கடைபிடிச்சா அது நாகரிகம், மற்றவங்க கடைபிடிச்சா அது அநாகரிகம்.
அதாங்க பாருங்க சார், உங்க வாயில என்ன சொல்றீங்க? அவர்களுக்கு மாற்று நாங்கள் தான் சொல்றீங்களா இல்லையா?
சரி,
அப்ப நாங்க பேசிட்டு இருக்க இங்க அதே வார்த்தை பேசுனீங்கன்னா என்ன இது?
அவங்க அநாகரிகமா நாங்க பேசல, நாங்க என்ன வார்த்தையை பயன்படுத்தணும் தெளிவா சொல்றோம்ட்டாங்க.
நீங்க நியாயமே உங்ககிட்ட ஒரு நியாயமா வரவே இல்லை சார். நானும் ஒரு 50 நிமிஷம் கத்தின்னு இருக்கிறேன், ஒரு நிமிஷம் உங்க வாயில நியாயமான வார்த்தை வரவே இல்லையே. நீங்க என்ன சொல்றீங்க? திராவிட கட்சியில மாற்றுனாங்க தூய்மான சொல்றீங்களா இல்லையா? அப்ப அவங்க பேசிட்டாங்க, நான் பேசிட்டேன். அப்ப எதுக்கு உங்களுக்கு தனி கட்சி இப்பதான் கேட்டு இருக்கிறேன்? அந்த கட்சி திராவிட கட்சியில சேரணும் இல்லையா? சேர மாட்டேன், தனித்து தானே. அப்ப அந்த அவங்க பேசுற பேச்சு நீங்க பேசுறீங்க?
அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க எந்த மாதிரியான அநாகரிக பேச்சுக்களை பேசல. ஜெயலலிதா அவர்களை தரக்குறைவாக விமர்சித்த இடங்கள் சொல்லுங்க. இப்போ அவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் புதைக்கப்பட்டிருக்காங்கன்ற அர்த்தத்துல சொல்றோம் அப்படிங்கிறாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நீங்க சொல்ற மாதிரி, அதாவது வேற
கூட இந்த சபையில எந்த அளவுக்கு நியாயமா பேசினாலும் கூட உண்மை வெளியே வர்றது சிரமம் தான் சார்.
நான் ஒரு வார்த்தை சொல்றேன் சார், நீங்க வேணா கேளுங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்றாரு, சசிகலாவை அம்மாவாக்கும் சசிகலாவை அம்மாவாக்கும் ஒருத்தவங்க சொல்றாங்க, நடராஜனாலே முடியல, இவங்களால எப்படி முடியும்னு கேட்கிறாரு.
10 கூட சொல்லுங்க, உண்மையை கேளுங்க.
இது என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? திமுக மேடையில் இதை நீங்க அலோவ் பண்ணிருக்கீங்க.
சார் நான் கேட்குறேன், இங்கே பாருங்க சார், கட்சி இங்கே ஐயா இங்கே பாருங்க, கட்சின்னு ஐயா இங்கே பாருங்க, கட்சி நடவடிக்கை சார் கைது பண்ணலையா?
இது சரியா இருக்க முடியுமா சொல்லுங்க? இதை அவங்க பேசியிருக்காங்களா? இந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்களா? இந்த மாதிரி நாம் தமிழர் பேசியிருக்கா? சைதை சாதிக்க கைது பண்றாங்க. குஷ்பு அவர்களை பத்தி அதிகமா அசிங்கமா பேசுறாங்க. குஷ்பு பத்தி அசிங்கமா பேசியிருக்காரு.
அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணலையா
குஷ்பு பத்தி அசிங்கமா பேசியிருக்காரு. அவங்க தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவர், அதனால போய் அவங்க பண்றாங்க.
சார்? இல்லை சார், அவர் மேலே
அதிகாரத்துல இருக்கவங்க மேல நீங்க பயப்படுறீங்க சார்.
நடவடிக்கை எடுத்தா தப்புன்றீங்க, எடுக்காம விட்டா தப்புன்றீங்க. அப்போ உங்க நிலைப்பாடு என்ன? இந்த அரசு எதை செஞ்சாலும் தவறு, அதை சொல்லணும். உங்க அஜெண்டாவில் தெளிவாக இருக்கிறது.
திமுகவுடைய நபர்கள் மேல என்னைக்கு திமுக ஆட்சியில் உள்ளவங்க நடவடிக்கை எடுக்க போறாங்க? என்னைக்கு நேரடியாக கண்டிச்சிருக்காங்க? ஆராசா அவர்களை கண்டிக்கிறாரு முதலமைச்சர் அவர்கள். ஆனா நேரடியாக பெயர் சொல்லி கூட கண்டிக்க மாட்டேங்கிறார்.
ம்
ஏன் அவ்வளவு பயம்? நாம அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே?
சார் நான் அதை சார், அவர்களுள்ள செயற்குழு பொதுக்குழு இருக்கிறது, கூட்டி அவரை கண்டித்திருப்பார்கள்.
ஒரு அவதூறு வழக்கு போட்டு உள்ள தள்ளுங்க. கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறது ஓகே சார், ஆட்சி ரீதியாக எங்க நடவடிக்கை எடுத்துங்க? சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்ல.
அதான் அறிவுரை வழங்கியிருக்கிறாரு.
அறிவுரை வழங்குறதுக்கு அவரு சின்ன பையனா சார்? அவர் முன்னாள் மத்திய அமைச்சர்.
யாரா இருந்தாலும்
நாம அவருக்கு என்ன கொடுக்கணும்னா அவருக்கு அவர் மேல ஒரு வழக்கு போட்டு அவர் உள்ள தள்ளணும். மத்தவங்களுக்கு ஒரு நீதி, அவருக்கு ஒரு நீதியா? உங்க ஆள் மட்டும் ஒரு ஃபேவர் பண்றீங்களா?
உங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? ஏற்கனவே பதிவிட்டு இருக்கிறேன் சார். இந்த ஆட்சியை எப்படியா டிஸ்மிஸ் பண்ணிடணும், அதானே உங்களுக்கு பிரச்சனை. அது சத்தியமாக ஒரு போது இங்கே நடக்கவே நடக்காது சார்.
சுப்பிரமணிய சுவாமி சொன்னாரு, ஆனா அதை பத்தி நம்ம எந்த நடவடிக்கை எடுக்கல
சாமி சொல்கிறாங்களோ ஆசாமி சொல்கிறாங்களோ, நான் கேட்குறது
சார். சுப்பிரமணிய சாமி என்ன சொன்னாரு? உங்க ஆட்சியை கலைச்சிடும் மிரட்டுறாரு. அந்த அதாவது பாரத சாரதி பிஎஸ்பிபி ஸ்கூல் பிரச்சனையில, அந்த பிரச்சனையில அவங்க சொல்றாங்க உங்க ஆட்சியை கலைச்சிருவோம்னு.
ம் ம் கழிச்சு பாரு, கழிச்சு பாரு, முடியுமா?
இந்த மாதிரி நம்ம பேசலையே, இந்த மாதிரி நம்ம பேசலையே, நம்ம பயப்படுறோமே.
முடியுமா? அது நீங்கள் பார்த்தீங்களா சார் பயப்படுறது?
சுப்பிரமணிய சாமி மேல ஒரு வழக்கு போட்டு அவர் உள்ள தள்ளுறது உங்களுக்கு என்ன பயம்?
சார் நான் கேட்பது, சுப்பிரமணிய சாமி 19 சொல்லிட்டு போறாருங்க,
அவரு மசூதிகளை இடிச்சிருவோம்னு சொல்லிட்டு மத பிரச்சனைகளை ஏற்படுத்துற மாதிரி பேசுறாரு. எங்க நம்ம திமுக ஆட்சியில இந்த தமிழ்நாடு வந்து பேசிட்டு போறாரு.
எடுப்பாங்க சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட.
2 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருடம் ஆயிடுச்சு சார்.
நீங்கள் நினைக்கின்ற போது தமிழ்நாடு காவல்துறையோ தமிழ்நாடு அரசு ஒரு போது யாரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார். எந்த கொம்பன் தவறு செய்யலாம் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார். இதுதான் சார் தமிழ்நாட்டுடைய தற்போதைய நிலவரம்.
உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் நினைக்கிறீங்களா சார்? அவர் ஒரு தடவை அவதூறா பேசினார் இல்லையா, அதுக்கு என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால
அதான் அவர் ஒரு தடவை அவதூறா பேசினார் இல்லையா, அவருக்கு என்ன வழக்கு போட போறீங்க?
என்ன அவதூறா பேசிட்டாரு?
சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்தாரு, விட்டா சசிகலா காலுக்குள்ளே போயிட்டாரு.
இங்க பாருங்க, அங்கேயே விளக்கம் கொடுத்துட்டாரு அந்த இடத்துலயே.
என்ன விளக்கம் கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு
நான் அந்த இடத்துல பேசல, தவறாக எடுத்துக்காதீங்க சொன்னாரா இல்லைங்களா?
சார்? அது வேற பேச்சு, இது வேற பேச்சு சார். தெளிவா சொன்னார்,
நீங்க தான் சார் மாறி மாறி பேசுறீங்க, மனசாட்சி இல்லாம பேசுறீங்க.
நேயர்களுக்கு தெரியும் சார்.
ஆளு பார்த்தா ஏதோ காலேஜ் பையன் போல இருக்கிறீங்க, என்னம்மா நீங்க படம் மாத்தி பேசுறீங்க?
நீங்க கூட தான் காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கீங்க, ஆனால் பொய்யா சொல்றீங்க இல்லையா சார்? மக்களுக்கு தெரியும், நேயர்களுக்கு தெரியும் சார்.
பார்க்கட்டும், மக்கள்கிட்ட சொல்லிட்டோம்.
ஓகே,
மக்கள் பேசினாங்க, பேசுறது தவறா உண்மைக்கு மாறாக பேசினா மக்கள் எனக்கு தீர்ப்பளிட்டோம்.
எங்களுடைய இந்த நிறைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.